உங்களுடைய நம்பிக்கையின் அளவை ஏற்றி விட்டுட்டீங்கன்னா நினச்சிக்கோங்களேன், அற்புதத்தை பார்ப்பீங்க, தேவனுடைய மகிமையை பார்ப்பீங்க. எப்படி விசுவாசத்தின் அளவை ஏற்றுறது? ஏற்றுங்க ஏற்றுங்க, நம்பிக்கையின் அளவை ஏற்றி விட்டுருங்க. ஏற்ற முடியுங்க, இது நம்ம கையில் தான் இருக்குது. இயேசு மேலே நம்பிக்கை எல்லார்கிட்டயும் இருக்குது, கரெக்டா? அதனால தான் நம்ம தேவனுடைய வசனங்களையே தேடி போகிறோம். இல்லை, அவர் மேலே உள்ள நம்பிக்கையை அதிகரித்து விடணும், அவ்வளோதான். இப்போ இருக்குது நம் நம்ம மனசுக்குள்ள நம்பிக்கைகள் இருக்குது, அதை ஏற்றி விடணும். எப்படி ஏற்றி விடுறது? அதுதான் எப்படி ஸ்பீடாக அதிகமாக ஏற்றி விட்டிங்கன்னா இன்னைக்கு நாள்பட்ட வியாதிகள் சரியாகுது, நாள்பட்ட பிரச்சனைகள் சரியாகுது. அதுதான் தேவன் உங்ககிட்ட சொல்கிறாங்க, விசுவாசத்தின் அளவை ஏற்றுங்கன்னு. எப்படி ஏற்றுறது? சாட்சிகள் கேட்கணும். யாரோ ஒருத்தருக்கு தேவன் வந்து நிறைய நன்மைகள் செய்திருப்பார்ல, அந்த சாட்சிகள் யூடியூப் சேனல்லலாம் நிறைய போடுறாங்க. உங்கள் இல்லைன்னா உங்கள் திருச்சபை, உங்கள் சபையின் சாட்சிகளை போய் கேளுங்க. அப்படி கேட்கும்போது நிறைய சாட்சிகளை கேளுங்க. நிறைய பாட்டு கேட்பீங்களே நீங்கள், அது கொஞ்சம் சாட்சிகளை நிறைய கேளுங்களேன். இன்னைக்கு கேட்டு பாருங்களேன், விசுவாசத்தின் அளவு அப்படி ஏறும். பா, இவ்வளோ பெரிய அற்புதம் இந்த சிஸ்டருக்கு பண்ணாராம் தேவன், இவ்வளோ பெரிய அற்புதம் இந்த பிரதருக்கு பண்ணிட்டாராம். அப்போ நம்மளுடைய அந்த நம்பிக்கையின் அளவு சர்ருன்னு ஏறிட்டோன்னே அற்புதம் நடந்துடும்.